ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, எளிய பரிகாரங்கள் என்ற தலைப்பில் வந்து புத்திர பிராப்தம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்திர பிராப்தம்ங்கிறது வந்து ஈஸியான வேர்டாக இருக்குது. ஆனால் சில ஃபேமிலிக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமான, ரொம்ப மன வருத்தத்தை தரக்கூடிய பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா எதுவுமே இந்த உலகத்தில் ஈஸியாக கிடைக்கும்போது அதை பற்றின புரிதல் நமக்கு இருக்காது. அதற்காக நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிராயச்சித்தம் பண்ணி கடவுளை வேண்டி இருந்த காலங்கள் உள்ளவங்களுக்கு அதோட மனவேதனையும் அதோட புரிதலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நார்மலாக பார்க்கும்போது சில ஃபேமிலிஸில் வந்து இந்த புத்திர தாமதம் இல்லாட்டி புத்திர பிராப்தி கிடைக்காம போகிறது நிறையா இருக்கும். இது நம்ம சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்போது இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆண்களுக்கு விந்து நூலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளால் வரலாம். பெண்களுக்கு கருமுட்டை உற்பத்தி அப்படிங்கிற இடத்துல உடல் ரீதியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்போதும் இதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, இப்போ நம்ம அப்படி இருக்குது, இதுதான் நம்மளுடைய கர்மா, நம்ம வா அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இதுக்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா அப்படின்னா பண்ணிக்கலாம். இந்த எளிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது எப்படின்னா, மன ரீதியாக நாம் ஆத்மார்த்தமாக அதை பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த பரிகாரங்களும் பண்ண ஆரம்பித்தோன்னு பலன் கிடைக்காது. அதோடைய அது நம்மளை டெஸ்ட் பண்ணும் இல்லையா, நம்ம அதுக்குள்ளே எவ்வளோ தூரம் தீவிரமாக இருக்கிறோம் அப்படின்னு ஆள் மனதில் இருக்கணும். அது மாதிரி இருந்தாங்கன்னா சில பரிகாரங்கள் அந்த இதுக்கு விதிக்கப்பட்டிருந்ததுன்னா டிலேவாக கிடைச்சிரும், டினைட் ஆகாது. இதை நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் நம்ம இந்த பதிவை கொடுக்குறோம். அப்போ இந்த இந்த பரிகாரத்தை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, தொப்புள்ங்கிறது சூரியன் இல்லையா, அவர் தானே ஆத்மா எல்லாமே இருக்குது. தொப்புள் சூரியன். இடுப்பு அப்படிங்கும்போது பாதி அரை அப்படின்னா அது புதன், புதன் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளமே எதனால வருதுன்னா, ஆண் பெண் இருவருனாலும் இனப்பெருக்க உறுப்புகளில் வரக்கூடிய தகராறுனால தான் இந்த குறைபாடு வருது. அப்போ இனப்பெருக்க உறுப்புகளுக்கு கிரக காரக கிரகம் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உலோகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி. அப்போ இதுக்கு ஒரு எளிய பரிகாரமாக எப்படி ட்ரை பண்ணலாம்னா, இவங்க சம்மந்தப்பட்ட இருவரும் இடுப்பை சுற்றியும் வந்து வெள்ளி அருணாக்கயிறு அவங்க போட்டு வாங்க. போட்டு வந்து நீங்கள் வேண்டி வாங்க. இதில் வந்து அந்த சுக்கல பலம் கூடி க உங்களுக்கு குழந்தை பிராப்தம் கிடைக்கும்னு ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். இது மூலமாக யாராவது பயனடைஞ்சிங்கன்னா அது எனக்கும் சந்தோஷம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.